ஒரு வீட்டுல சில பொருட்கள் இருந்தா அந்த வீட்டுல எவ்வளவு பணக்காரங்களா இருந்தாலும் ஒரு நாள் பணம் சுருண்டு போயிடும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மஞ்சள் நிற வாளி வீட்டில் இருந்தா நிதி பிரச்சனை தானாக வரும். லட்சுமி கடாட்சம் குறையும். மஞ்சள் நிறம் ஆனந்தத்தையும் செல்வத்தையும் குறைக்கும் நிறம்னு வாஸ்து சொல்லுது. உடைந்த கண்ணாடி வீட்டில் இருந்தா மன அமைதி சிதறும். எப்போதும் சண்டை, கோபம், பதட்டம். கண்ணாடி ஒளி பிரதிபலிப்பதாலே நெகட்டிவ் எனர்ஜி இரட்டிப்பு ஆகுது. காய்ந்த பூக்கள் பூஜை அறையிலே வைக்காதீங்க. அந்த உயிரற்ற பூக்களில தான் எதிர்மறை சக்தி தங்கும். அவை இரவில் வீட்டை முழுக்க சுற்றும். இரட்டை படுக்கைகள் கணவன் மனைவிக்கு பிரிவை ஏற்படுத்தும். இரண்டு மனம், இரண்டு பாதை, அதுதான் அதன் ஆற்றல். ஒரு படுக்கை, ஒரு திசைதான் அமைதி தரும். படுக்கை மேல் பூஜை பொருட்கள், மஞ்சள், குங்குமம், தங்கம், வெள்ளி வைத்திருந்தீங்கன்னா அது சக்தி கலந்த இடத்தை அழிக்கும். படுக்கை ஓய்வுக்கான இடம், யோகத்துக்கான ஸ்தலம் அல்ல. தலையருகே செய்தித்தாள்கள், உணவு, துணிகள், போன் இவையெல்லாம் ஆற்றலை சுருக்கும் பொருட்கள். அந்த இடம் தூய்மையாக இருந்தால்தான் மனம் தெளிவாகும். இரவில் தூங்கும் முன் ஒரு சிறிய செயல் பண்ணுங்க. தலையருகே ஒரு வெள்ளி கிண்ணத்தில் தண்ணீர் வைக்கவும். காலையில் அதை மரத்தடியில் ஊற்றுங்க. மனம் அமைதியாகும், பணம் தங்கி வரும். இது மந்திரமோ மாயையோ இல்ல. இது வீட்டின் ஆற்றலை சமநிலைப்படுத்தும் பழமையான ரகசியம். சில நேரங்களில் நாம மாற்றுறது வீட்டை இல்ல, வீட்டில் இருக்கும் சக்தியையே. அதுதான் செல்வம் தங்கும் ரகசியம்.